கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க. விவசாய தொழிலாளர் அணி சார்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழா மற்றும் சமத்துவ பொங்கல் விழா. விவசாயிகள், தூய்மை பணியாளர்கள், தொழிலாளர்கள், மாணவ, மாணவிகள் என 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சுமார் 50 லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க. விவசாய தொழிலாளர் அணி சார்பாக 5000 பொதுமக்களுக்கு சுமார் 50 லட்சம் மதிப்பிலான பொங்கல் பொருட்கள் வழங்கப்பட்டது. கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க. விவசாய தொழிலாளர் அணி சார்பாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு மற்றும் சமத்துவ பொங்கல் விழா வேலாண்டிபாளையம் பகுதியில் நடைபெற்றது.
முன்னிலை எடுத்து வந்திருக்கும் எங்களது பாச
சார், is பாருங்க சார்.
தை திருநாளின் முதல் நாள், தமிழ் புத்தாண்டின் முதல் நாளாக நம்முடைய முத்தமிழறிஞர் செம்மொழிக்காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் அவர் ஆட்சி பொறுப்பில் இருந்த நேரத்தில் 2006ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் கலைஞர் இருந்த நேரத்தில் தை திருநாளின் முதல் நாளை தமிழ் புத்தாண்டா தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார். அதைத்தான் இன்றைக்கும் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் தளபதி அவர்களும் நாம் எல்லாமே தை திருநாளின் முதல் நாளைத்தான் தமிழ் புத்தாண்டாக நாம் அத்தனை பேருமே இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த நாளைத்தான் நாம் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம்.